TNPSC new syllabus படி யூனிட் 3ல இருக்கிற INM, அதாவது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல 10 கொஸ்டின்ஸ் கேட்கறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நியூ சிலபஸ் படி எமர்ஜென்ஸ் ஆஃப் லீடர்ஸ், தலைவர்கள் உருவாதல் அப்படிங்கிற டாபிக் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ணா, காமராசர், அம்பேத்கர், வ.உ.சி, இராஜாஜி, சர்தார் வல்லபாய் பட்டேல், திலகர், பாரதியார், ரவீந்திரநாத் தாகூர், பகத்சிங், நேரு, லாலா லஜ்பத் ராய் ஆகியோர்கள் பற்றிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். திராவிட நாடு என்ற வார இதழை வெளியிட்டவர் யார்? விடை CN Annadurai. இந்த வார இதழ் 1942ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 8ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1913ஆம் ஆண்டு. தனது கவிதை தனி திறமையினால் வங்காள இலக்கியத்திற்கு புதிய வடிவம் சேர்த்தவர் யார்? விடை ரவீந்திரநாத் தாகூர். CN Annadurai முதல் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்ற ஆண்டு எது? இது ரிப்பீட்டட் கொஸ்டின். விடை 1967. கீழ்கண்டவற்றில் அறிஞர் அண்ணா பற்றிய சரியான கூற்று எது? 4 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. சுயமரியாதை திருமணங்களை அங்கீகரித்தார். இது கரெக்டு. சென்னை மாநிலம் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றினார். இதுவும் கரெக்டு. இரண்டாவது உலக தமிழ் மாநாடு 1969இல் நடைபெற்றது. மெரினா கடற்கரையில் இவரது ஆட்சியில் கண்ணகி சிலை நிறுவப்பட்டது. இது நான்குமே சரி. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் டி 1, 2, 3, 4. டேஷ் அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். 18 மார்ச் 1944 அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? விடை சுபாஷ் சந்திரபோஸ். சுதந்திர போராட்ட வீரர்களான பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு ஆகியோர் டேஷ் ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். விடை 1931ஆம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். கொடுமுடி கோகிலம் என்ற பட்டத்தை KP சுந்தராம்பாளுக்கு வழங்கியவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. சட்டங்களும் விதிகளும் மக்களுக்காக தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர் யார்? விடை காமராசர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்து தமிழ்நாட்டில் உள்ள தொழில்முறை கல்லூரிகளில் பயிலும் BC, MBC, DNC மாணவ மாணவியர்களுக்கு வழங்கப்படும் விருது டேஷ் ஆகும். விடை பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இயர் கொடுத்திருக்காங்க, ஒரு சைடு திட்டம் கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. 1997 சமத்துவபுர திட்டம், 1998 நமக்கு நாமே திட்டம், 2006 வருமுன் காப்போம் திட்டம். 2009 அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. 1895ஆம் ஆண்டு சிவாஜி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? விடை பாலகங்காதர் திலக். 1895ஆம் ஆண்டு சிவாஜி இயக்கத்தை தொடங்கியவர் பாலகங்காதர் திலக். ஜவஹர்லால் நேரு தொடங்கிய செய்தித்தாளின் பெயர் என்ன? National Herald. National Herald. அறிஞர் அண்ணா பற்றிய சரியான கூற்றை தேர்வு செய்யவும். 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை என்னன்னா ஆப்ஷன் பி, ஏ மற்றும் பி. ஏ பாருங்க, அவர் நீதி பத்திரிகையின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். விடுதலை பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றினார். முடியரசு என்னும் தமிழ் வார இதழ் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டார்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு. இந்திய எழுச்சியின் தந்தை என கருதப்படுபவர் யார்? பாலகங்காதர் திலக். இந்திய எழுச்சியின் தந்தை என கருதப்படுபவர் பாலகங்காதர் திலக். 1940ஆம் ஆண்டு காமராசர் வார்த்தா சென்று சந்தித்தது யாரை? காந்திஜி. இரண்டாம் உலக தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெற்ற போது தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர் பெயரை குறிப்பிடுக. விடை அண்ணாதுரை. CN அண்ணாதுரையின் நாடகங்களை அவற்றின் கருத்தோடு இணைக்க. விடை பாருங்க. வேலைக்காரி, எதிர் எதிரான சமுதாய ஆதிக்க சக்திகளின் நடவடிக்கைகள். ஓர் இரவு, குற்றங்களின் அடிப்படை ஏழ்மை என்பதை நிறுவுதல். நீதி தேவன் மயக்கம், ராமாயண கதைமாந்தர்களை உருவாக்கியதில் கம்பர் செய்த தவறுகளை வெளிப்படுத்துதல். நல்ல தம்பி, மது ஒழிப்புக்கு ஆதரவுக்கு குரல். ஸோ விடை ஆப்ஷன் ஏ. புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் யாரால் வழங்கப்பட்டது? விடை ஜவஹர்லால் நேரு. சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். இது யாருடைய வார்த்தைகள்? விடை ஆப்ஷன் சி BR அம்பேத்கர். அனைத்திந்திய பட்டியல் இனத்தவரின் கூட்டமைப்பினை நிறுவியவர் யார்? விடை ஆப்ஷன் பி BR அம்பேத்கர். இரும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரங்களை உருவாக்கு இவ்வாறு கூறியவர் யார்? விடை சுப்பிரமணிய பாரதி. பாரதியார் யாரை தன் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார்? விடை நிவேதிதா. டேஷ் ஆண்டு அம்பேத்கர் தீண்டத்தகாதவர்களின் தார்மீக மற்றும் பொருள் முன்னேற்றத்திற்காக பம்பாயில் பகிஷ்கிருத் ஹிதகாரணி சபா என்ற அமைப்பை தொடங்கினார். இயர் பார்த்தீங்கன்னா 1924. பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்ட நாள் எது? மார்ச் 23, 1931. சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியது? Repeated question. விடை தூத்துக்குடி, கொழும்பு.
வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்? விடை 1906ஆம் ஆண்டு. இந்தியர்களால் மட்டுமே நடத்தப்பட்ட சுதேசி கப்பல் நிறுவனம் வ.உ. சிதம்பரம் பிள்ளை தலைமையில் 1906ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. முதன் முதலில் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் நீராவி கப்பல் தூத்துக்குடி மற்றும் கொழும்புக்கு இடையே 1991 முடிய இயக்கப்பட்டது. கீழ்காணும் கூற்றுகளில் பகத்சிங் தொடர்பான சரியான கூற்றை கண்டறிக. விடை பாருங்க, பாயிண்ட் 2 மட்டும் கரெக்ட். 1929இல் பகத்சிங் PK தத்துடன் இணைந்து மத்திய சட்டப்பேரவை மீது குண்டு வீசினார். ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ 2 மட்டும் சரி. எந்த தமிழ் கவிஞர் தேசியம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? பாரதியார். தாழ்த்தப்பட்ட மற்றும் சாதிய இந்துக்கள் மத்தியிலே சமூக சமத்துவத்தை போதிக்க யாரால் சமாஜ் சமதா சங்கம் தொடங்கப்பட்டது? விடை BR அம்பேத்கார். குறிப்பு: சமாஜ் சமதா சங்கம் 1927ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி மும்பை தாதரில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் தலைமையில் நிறுவப்பட்டது. அண்ணாதுரை செயல்படுத்த ஆர்வமாக இருந்த முதல் யோசனை ஒரு ரூபாய்க்கு 3 கிலோ டேஷ் வழங்குவது. விடை அரிசி வழங்குவது. ஒரு ரூபாய்க்கு 3 கிலோ அரிசி வழங்குவது. 1933ஆம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததற்காக ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டவர் யார்? விடை காமராசர். காமராசர் தமிழக முதலமைச்சராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார்? விடை 9 ஆண்டுகள். தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர் டேஷ் ஆவார். விடை வ.உ. சிதம்பரம் பிள்ளை. தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. வ.உ. சிதம்பரனாரை பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் சரியானவை எவை? விடை 1 மற்றும் 2, அதாவது ஆப்ஷன் பி. இவர் திலகரின் சீடர் மற்றும் தீவிரவாதிகள் இவருடைய தலைமையின் கீழ் சென்னை மாகாணத்தில் முன்னணியில் இருந்தனர். இவர் நேர்மையானவர் மற்றும் தவறான வழக்குகளுக்காக ஒருபோதும் நீதிமன்றம் வருவதில்லை. 1941ஆம் ஆண்டு விருதுநகர் நகராட்சி தலைவராக காமராசர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் இருந்த இடம் எது? வேலூர் சிறை. வேலூர் சிறை. நல்ல வரலாற்றுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புது முறுக்கு ஏற்படும் என்றவரை தேர்வு செய்க. விடை பேரறிஞர் அண்ணா. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? விடை டாக்டர் BR அம்பேத்கார்.
கீழே கொடுக்கப்பட்டவர்களில் யார் 1968ஆம் ஆண்டு சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? விடை பேரறிஞர் அண்ணா. 1922ஆம் ஆண்டு கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழியை கீழ்வரும் தலைவர்களுள் யார் எதிர்த்தது? விடை சி. ராஜகோபாலாச்சாரியார். சி. ராஜகோபாலாச்சாரியார். லாலா லஜ்பத் ராய் இறந்தது எப்போது? விடை 1928 நவம்பர் 17. பஞ்சாபி வந்தே மாதரம் என்ற இதழ்களையும் மக்கள் என்ற ஆங்கில வார இதழையும் நிறுவியவரும் அதன் பதிப்பாசிரியராகவும் இருந்தவர் யார்? விடை லாலா லஜ்பத் ராய். எந்த ஆண்டு நீதி கட்சியில் சி. அண்ணாதுரை சேர்ந்தார்? 1935. தமிழ்நாட்டின் திலகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. குல கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை சி. ராஜாஜி. நான் ஏன் நாத்திகவாதி என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? விடை பகத்சிங். பதுகேஸ்வர் தத் மற்றும் டேஷ் மத்திய சட்டசபை மேல் 8 ஏப்ரல் 1929 அன்று குண்டு எறிந்தார்கள். பகத்சிங். காந்தியடிகள் சபர்மதி என்னும் இடத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதே போல் ராஜாஜி தமிழகத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். எங்கே அதை உருவாக்கினார்? திருச்செங்கோடு. 1912ஆம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யார்? விடை பாரதியார். கீழ்கண்டவற்றுள் சி.என். அண்ணாதுரையால் எழுதப்படாத படைப்பை கூறுக. விடை ஆனந்த போதினி. பிரிட்டிஷ் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனியின் கடலாதிக்க வலிமைக்கு சவாலாக இருந்த தமிழனின் பெயரை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் பி வ.உ. சிதம்பரம் பிள்ளை. சுதேசி நீராவி போக்குவரத்து நிறுவனத்தின் SS காலியோ என்ற கப்பல் டேஷுக்கு விற்கப்பட்டது. ஆங்கிலேய நிறுவனம். 1891இல் சுதேசி மித்ரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யார்? விடை ஜி. சுப்பிரமணியம். இந்திய பெண்களின் முன்னேற்றத்திற்காக சக்கரவர்த்தினி என்ற நாளிதழ் டேஷால் அர்ப்பணிக்கப்பட்டது. விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். ஆங்கிலேயர்கள் தங்கள் கவனத்தை வ.உ. சிதம்பரம் பெயரில் செலுத்த காரணம் எது? விடை ஆப்ஷன் டி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை தொடங்கினார். இதன் காரணமாகவே ஆங்கிலேயர்கள் தங்கள் கவனத்தை வ.உ. சிதம்பரம் பெயரில் செலுத்தினர். கண்டென்ட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.